அந்த இடத்தை பார்த்து அவரே டைட்ல நெருக்கடியில் இருப்பாரு, இந்த வீடும் கிடைச்சா நமக்கு நல்லா இருக்குமென்று இருந்திருப்பாரு. அவருக்கு அது தேவை, அந்த அந்த தெருவுல பழகுனவர். அப்ப நம்ம வீட்டை விற்கிறதா இருந்தா கூட பக்கத்து வீட்டுக்காரங்களை கூப்பிட்டு கேட்கணும், நான் இதை விற்க போறேன், நீங்க எடுத்துக்கிற உங்களுக்கு ஏதாவது ஐடியா இருக்குதா, உங்களுக்கு திட்டம் ஏதாவது இருக்குதா? இந்த பக்கத்துலயும் கேட்கணும், இந்த பக்கத்துலயும் கேட்கணும், மேலே இருந்தாருன்னா மேலையும் கேட்கணும். இப்பதான் பிளாட் விற்கிற சிஸ்டம் இருக்கு, துண்டு துண்டா விற்கலாமே, முதல்ல நிலத்தோட தான் விற்கணும். இப்ப என்ன செய்யலாம், ஆகாயத்துல விற்கலாம் இருக்கா இல்லையா? அதனால மேல உள்ள போர்ஷன் விற்கிறதா இருந்தா கீழே உள்ளவர்கிட்ட என்ன செய்யணும், நான் மேல காலி பண்ணிட்டு போக போறேன், உங்களுக்கு தேவைப்படுமா? எனக்கு தேவையில்லை. அப்பதான் அடுத்த ஆள்கிட்ட போகணுமா. எந்த அளவுக்கு என்று சொன்னால் ஒரு சம்பவமே இருக்கிறது. என்ன சம்பவம்னு கேட்டா, அம்ர் இப்னு ஷரீதுங்கிறவங்க சொல்றாங்க, நான் வந்து சஅத் இப்னு அபி வக்காஸ் அவர்களோடு இருந்தேன். அப்ப மிஸ்வர் இப்னு மஹரமாங்கிறவர் வந்து அவருடைய என் தோல்ல கையை வச்சாரு. அப்படி இருக்கும் பொழுது நாங்க மூணு பேர் இருக்கிறோம், நான் ஒண்ணு, சஅத் இப்னு அபி வக்காஸ் ஒண்ணு, மிஸ்வர் இப்னு மஹரமான்னு நாங்க மூணு பேர் இருக்கும் பொழுது அபூ ராஃபி என்று ஒருத்தர் வர்றார். அபூ ராஃபி யாருன்னு கேட்டா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட அடிமையாக இருந்து அவங்களால் விடுதலை செய்யப்பட்டவர். அவர் ஒரு சஹாபி. அப்ப அபூ ராஃபிங்கிறவர் வந்து அவர் சொல்றாரு, சாதுட்ட சொல்றாரு, சஅத் இப்னு அபி வக்காஸ்ட்ட, சஅத் இப்னு அபி வக்காஸ் சொர்க்கத்திற்கு நன்மாராயம் செய்யப்பட்ட பத்து பேர்ல ஒரு ஒரு ஆளு. அல்லாஹ் வந்து இவருக்கு நிறைய பரக்கத்தை கொடுத்துட்டான். அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் மாதிரி நிறைய பணம் காசுகள் எல்லாம் நினைஞ்சான். நிறைய அவரே ஒரு காலத்துல நினைச்சு சொல்லுவாரு, அந்த காலத்துல பேரிச்சம்பழத்துக்கு தாளம் போட்டோம், இன்னைக்கு அல்லாஹ் அப்படி தந்துட்டான் அப்படி தந்துட்டான்னு அவரே சொல்லுவார். அந்த அளவுக்கு ஒரு வசதியான ஆளா இருந்தார். அவற்றை வந்து அபூ ராஃபி சொல்றாங்க, சாத் அவர்களே, உங்க வீட்டுக்குள்ள எனக்கு ரெண்டு ரூம் சொந்தமா இருக்கிறது. அவருடைய வீடு பெரிய வீடு, அதுல ரெண்டு உள்பகுதி இவருக்கு சொந்தமா இருக்கிறது, அதுல ரெண்டு அறை வந்து எனக்கு சொந்தமா இருக்குது இல்லையா, அதை வந்து நான் வந்து விற்க போறேன், நீங்க விலைக்கு வாங்கிக்கிறங்க அப்படின்னு சொல்றாரு. இபுத்த மின்னி பைத்தைய ஃபீ தாரிக்க, உங்க வீட்டுல உள்ள என்னுடைய ரெண்டு ரூமையும் என்ன செய்யறேன், நான் வந்து விற்கிறேன், நீங்க விலைக்கு வாங்கிக்கிறங்க அப்படின்னு அவர் சொல்றாரு. சாது சொல்றாரு, எனக்கு தேவையில்லை, நான் வாங்க மாட்டேன், எனக்கு அவசியம் இல்லைங்கிறாரு. அப்ப மிஸ்வர் இருக்கார்ல, அந்த அவர் ரெக்கமெண்ட் பண்றாரு, இல்ல நீங்க வாங்கிக்கிறங்க, பாவம் கஷ்டப்படுறாரு, விற்கணும் வந்துட்டார்ல, நீங்க வாங்கிக்கிறங்கன்னு அவர் சொல்றாரு. அப்ப சாது என்ன சொல்றாருன்னு கேட்டா, வாங்குறதா இருந்தா நாலாயிரம் திருகத்துக்கு தான் வாங்குவேன், நாலாயிரம் திருகம் கொடுத்தா நான் வாங்குவேங்கிறார். நாலாயிரம் திருகம்னா வெள்ளி நாணயம். இவரை ரேட்டு நிர்ணயிக்கிறாரு. அப்ப அபூ ராஃபி சொல்றாரு, இதே இதுக்கு வந்து எனக்கு ஐநூறு தீனார், அது ஐயாயிரம் திருகத்துக்கு ஆள் இருக்குது, ஐயாயிரம் திருகத்துக்கு ஆள் கேட்கிறாங்க, நீ ஆயிரம் திருகத்தை குறைச்சி நாலாயிரத்துக்கு கேட்கிற, ஆனாலும் நான் உனக்கு தான் தருவேன். ஏன்? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்ல நான் கேட்டிருக்கிறேன், அண்டை வீட்டுக்காரர் தான் ஒரு பொருளை வாங்குவதற்கு அதிக உரிமை படைத்தவர் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லல என்று சொன்னா நீ கேட்கிற அநியாய விலைக்கு நான் தரமாட்டேன், வெளியில கொடுத்தா எனக்கு ஆயிரம் ரூபாய் கூட, உன்கிட்ட கொடுத்தா ஆயிரம் ரூபாய் கம்மி, ஆனால் பக்கத்து வீட்டுக்கு, ஆனா இப்படி செய்யணும்னு அவசியம் கிடையாது. அதுக்காக வேண்டி பக்கத்து வீட்டுக்காரன் பத்தாயிரம் ரூபாய் சாமான இருநூறு ரூபாய்க்கு அப்ப கொடுக்க முடியுமா? அவன் நேர்மையை கேட்கணும். இவர் கொஞ்சம் கூட பயப்படுறாரு, இவர் எப்படி இவ்வளவு கொடுக்கணும், அது மார்க்கெட் ரேட்டுக்கு தந்தா தான் விற்கணும், பக்கத்து வீட்டுக்காரன் விற்கணுங்கிறத வச்சுக்கிட்டு நம்ம என்ன செய்யக்கூடாது, நம்ம நஷ்டப்படுற மாதிரியோ அது வித்துட்டு போய் வேற இடம் வாங்கணுமா இல்லையா, அதுக்கு உள்ள ரேட்டுக்கு தந்தா தான் அது அது நியாயம். ரேட்டு அநியாயத்தை கேட்டா பக்கத்துக்காரனு கொடுக்கணும் அவசியம் கிடையாது. ஆனால் அவர் நடந்திருக்கிறார். அவர் சொன்ன ஹதீஸ் தான் இப்ப மேட்ரு. அவர் என்ன சொல்லி காட்டுறாரு, பக்கத்து வீட்டுக்காரர் தான் வந்து வாங்குவதற்கு அதிக தகுதி உடையவர் என்று ரசூலுல்லாஹ் சொல்லி இருக்காட்டி ஆயிரம் ரூபாய் குறைச்சு உனக்கு தர வேண்டிய எனக்கு தேவையெல்லாம் கிடையாது, நீனே வச்சுக்க, நாலாயிரத்தையே கொடு என்று அவர் வித்துட்டாருங்கிற செய்தி வந்து புகாரியில ரெண்டாயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி எட்டாவது ஹதீஸ்ல இருக்கிறத பார்க்கிறோம். அப்ப பக்கத்து வீட்டுக்காரர்களுக்கு என்ன ஒரு மனிதர்களோடு பழகும் பொழுது இதையெல்லாம் இஸ்லாம் கவனிக்கிறது. ஒரு பக்கத்துல இருக்கிறவனுக்கு எப்படி நடந்துக்கிறேன்னா அவனுடைய உரிமை என்ன, எந்த அளவுக்குலாம் சொல்றாங்கன்னு கேட்டா, ஒரு பொதுவான செவர் இருக்கும். சண்டையெல்லாம் பெரும்பாலும் இந்த செவர் மேட்டெல்லாம் வரும். பொதுவான செவர் இருக்குன்னு வைங்களேன், இவன் கிட்ட ஒரு ஆணி அடிப்பான், அவன் டொக்கு டொக்குன்னு சத்தம் கட்டு சகிக்க மாட்டான், நீ எத்தனை அடிச்சிருப்ப, அப்ப இவனுக்கு அப்படித்தானே இருக்கும். ஒரு ஆணி செவர்னா ஆணி அடிக்கத்தான் செய்வான், என்னதான் அட்டி வைக்கத்தான் செய்வான், ஏதாவது ஓட்டத்தான் செய்வான், அவனுக்குள்ள சோறாக்குவான். அப்படி புகங்கிட்டு பார்க்க வரோம், என்னது நாங்கெல்லாம் இருக்குதா இல்லையா அப்படின்னு இவன் சண்டை வந்துடும். அந்த மாதிரி எல்லாம் இந்த செவத்து மேட்டர்ல பஞ்சாயத்து வரும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒரு அண்டை வீட்டுக்காரன் வந்து அவன் செவத்துல என்னத்தையா அறைவதை நீ தடுத்துடக்கூடாது, அதனால ஒரு தொந்தரவு இருந்தா கூட அதை நீ சகிச்சு பழவனு. பக்கத்து வீட்டுக்காரன் அவன் வீட்டுல என்னமோ பண்றான், அவன் போர்ஷன்ல அவன் பகுதியில் இருக்கக்கூடிய செவத்துல என்னத்தையே செய்யறான், என்ன செய்யக்கூடாது, நம்ம அதையெல்லாம் தடுத்துடக்கூடாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதுக்கு கூட அறிவுரை சொல்றாங்க என்ற செய்தி புகாரில ரெண்டாயிரத்தி நானூத்தி அறுபத்தி மூணாவது ஹதீஸ், ஐயாயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ஏழாவது ஹதீஸ்லையும் இருக்கிறத பார்க்கிறோம். இன்னும் சொல்ல போனால் நம்ம ஒரு விசேஷமாக எதையாவது செய்தோன்னு வைங்க, அதெல்லாம் இப்ப அடிபட்டு போச்சு. நம்ம சாப்பிட்டா நம்ம மாதிரி சாப்பிட்டுட்டு இருப்போம். வழக்கமா எல்லாரும் சாப்பாடுற சாப்பிடுற அப்படின்னா அண்டை வீட்டுக்காரங்களை பார்க்க தேவையில்லை. அண்டை வீட்டுக்காரர்களுக்கு கொடுக்கணுங்கிற சில நிலைமைகள் வரும். ஒண்ணு வந்து நம்ம விசேஷமா அன்னைக்கு பிரியாணி சமைக்குவோம், நாலு விருந்தாளி வந்திருப்பாங்க, அன்னைக்கு ஸ்பெஷல் சாப்பாடு செய்வோம், அவங்க அண்டை வீட்டுக்கு வாசம் போவோமா இல்லையா? அப்ப நம்ம என்ன செய்யணும்னு கேட்டா கொடுக்கணும். கொடுக்க கெப்பாசிட்டி இல்லைன்னு சொன்னா அதுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, தண்ணியை கொஞ்சம் கலந்தாச்சு மூடு, இங்க டேஸ்ட் குறைஞ்சாலும் பரவாயில்லை, நீ கொஞ்சம் தண்ணியை கொஞ்சம் அதிகமா விட்டாதுன்னு செய்ய. கஞ்சி காய்ச்சறியா ஒரு லிட்டருக்கு ரெண்டு லிட்டர் தண்ணியை ஊத்துறியா, மூணு லிட்டர் தண்ணியை ஊத்து, ஊத்தி அந்த ஒரு லிட்டர் தண்ணியை கஞ்சி நோம்பு கஞ்சியை கொண்டு கொடு. அப்ப அந்த மாதிரி அவங்க இல்லாத ஒன்றை நம்ம செய்தால் நம்ம என்ன செய்யணுமா, தண்ணியை கொஞ்சம் அதிகப்படுத்தியாவது கொடு. அதுக்கான தண்ணியை அதிகப்படுத்தி தான் கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது. நல்ல சக்தி எல்லாம் தந்திருந்தா நல்லபடியாக கொடுங்க. இல்லைன்னு சொல்லி கொடுக்காம இருக்க நினைச்சீங்கன்னா கொஞ்சம் பரவாயில்லை, சாம்பார் இருக்கா தண்ணி கொஞ்சம் கூட ஊத்து, கரிசால்னா கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் கூட ஊத்து, வேணாலும் என்ன இருக்கு அந்த மாதிரி செஞ்சுக்கிறீங்க.
அப்ப அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள்ட்ட சொல்றாங்க, இதா தபக்த மரக்கத்தன், நீ ஒரு குழம்பு வைத்தால், குழம்பு வைத்தால்னு சொல்றாங்களே, குழம்பு தான் எல்லா வீட்லயும் வைக்கிறோமே. அந்த காலத்துல குழம்பு வைக்கிறதுங்கிறது விசேஷத்துக்கு தான். அந்த காலத்துல அவங்கள்ட்ட குழம்புக்கெல்லாம் எங்க போவாங்க? ஜைத்தூன் எண்ணெய், ஆலிவ் எண்ணெய் இருக்கு, அதை ஊற்றி தொட்டு தொட்டு சாப்பிடுவாங்க, அதான் அவங்களுக்கு குழம்பு. அதை அல்லது வினிகர் இருக்கு இல்லையா, வினிகர்னு சொல்லுவாங்க, அந்த காடிம்பாங்கல்ல, சிற்காம்பாங்கல்ல, அந்த ஊறுகாய்க்கெல்லாம் ஊற்றுவாங்க இல்லையா, அந்த வினிகரை வாங்கி என்ன செய்வாங்க, அதுல தொட்டு விட்டு சாப்பிட்டு ரசூல்லா என்ன செய்வாங்க, நேமல் உதுமுல் கல்லும்பாங்க, இந்த சால்னா சூப்பரா இருக்காண்டு, இது சால்னாவா, வினிகரை தொட்டுக்கிட்டு நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப அந்த காலத்துல வந்து இந்த குழம்பு வைக்கிறது என்பது அதான் நம்ம பிரியாணி வைக்கிற மாதிரி. பொதுவாக சாப்பாடுனா வேற ரொட்டி திம்பாங்க, பேரிச்சம்பழம் சாப்பிடுவாங்க, அதோட முடிஞ்சு போயிடும். இந்த சால்னா வச்சுட்டாங்கன்னு வைங்க, அங்க என்னமோ விருந்து இருக்குது, விசேஷம் இருக்குன்னு அர்த்தம். அதுக்கு தான் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நம்ம சால்னா டெய்லி வைக்கிறோம், நமக்கு சால்னாங்கிறது சாதாரண கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது. ஆனா ஒரு கறிச்சால்னாங்கிற விசேஷம், நமக்கு சாதா சால்னாங்கிற விசேஷம் கிடையாது. கறிச்சால்னா பிரியாணிங்கிறது நம்மளுக்கு விசேஷம் மாதிரி. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க, நீ குழம்பு சமைத்தால் ஃபக்ஸிர் மாஹா, தண்ணியை கொஞ்சம் ஜாஸ்தியா விட்டு ஒரு ஆகது ஜீரானக்க, உன் பக்கத்து வீட்டுக்காரரையும் கவனிச்சுக்கப்பா, பக்கத்து வீட்டுக்காரங்கன்னு ஒண்ணு இருக்கிற மறந்துடாத. இது முஸ்லீம்ல நாலாயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி எட்டு நாலாயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் ஹதீஸ்ல இருக்கிறது. அப்ப அண்டை வீட்டுக்காரர்களுக்கு இவ்வளவு உரிமைகளை மார்க்கம் சொல்லி அது ஈமானோட தொடர்புபடுத்தி, அது இல்லைன்னா உனக்கு இஸ்லாத்தை விட்டு நீ போற மாதிரி வந்துடும், நீ மூமினே இல்லை அப்படிங்கிற அளவுக்கெல்லாம் சொல்லி இருக்கிறதுனால அண்டை வீட்டுக்காரர்கள் ரொம்ப அந்யோன்யமாக நெருக்கமாக நம்ம பழகிக் கொள்ள வேண்டும், நல்லது கெட்டதுல பங்கெடுத்துக் கொள்ள வேண்டும் என்பதையெல்லாம் இந்த ஹதீஸில இருந்து நம்ம விளங்கிக் கொள்கிறோம். இது ஒரு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டி தந்த ஒரு வழிமுறை. இதுவும் நாகரிகம் தானே. இதெல்லாம் பக்கத்து வீட்டுக்காரன்ட்ட எப்படி நாகரிகம்னு கத்துக்கிட்டா சண்டையே வராதுங்க. சகிக்கணும். ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து இருக்கும் பொழுது பிரச்சனை வரும். பிரச்சனை யாருக்கு மத்தியெல்லாம் வரும்? தெரிஞ்சவங்க மத்தியிலானுங்க வரும். தெரியாத எத்தனை பேர் ரோட்ல பாக்குறான், அவனோட சண்டை வருமா? சண்டை யாரோட வரும்னா யார் நமக்கு நெருக்கமா இருக்காங்களோ, யார் தொடர்பா இருக்காங்களோ, யாருக்கு முன்ன பின்ன அறிமுகம் இருக்கிறதோ அவங்களோட மட்டும்தான் மனுஷனுக்கு சண்டை வரும். சண்டையே இல்லாட்டி நாட்டுக்கு நாடு சண்டை வந்தா கூட என்ன வரும்? இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் சண்டை வருமே தவிர இந்தியாவுக்கும் ஆஸ்திரேலியாவுக்கும் சண்டை வருமா? அவன் அண்டை நாட்டில் இருக்கிறான், அதனால சண்டை வருது. ஆஸ்திரேலியாக்காரன் அண்டை நாட்டில் இல்ல, அவனோட நமக்கு எந்த சண்டையும் வராது, எந்த பஞ்சாயத்து வராது. நாட்டுக்கு நாடு சண்டை வந்தாலும் சரி, மனுஷனுக்கு மனுஷன் சண்டை வந்தாலும் சரி, வீட்டுக்கு வீடு சண்டை வந்தாலும் சரி, அடுத்து இருந்தா தான் வரும். எங்க வீட்டுல உள்ள வீட்டுக்காரனுக்கு மெட்ராஸ்ல உள்ள வீட்டுக்காரனுக்கு சண்டை வருமா? அவன் யார் இவன் யாரு? அது சண்டை வர்றதுக்கு வாய்ப்பு கிடையாது. அப்ப பக்கத்துல இருக்கக்கூடிய நேரத்தில் சகிச்சு பழகணும். ரெண்டு பேரும் பக்கத்துல இருக்கிறீங்கன்னா என்ன செய்யணும்? அவன் சில செய்வான், நமக்கு தொந்தரவா இருக்கு, நம்ம சில செய்வோம், அவங்களுக்கு தொந்தரவா இருக்கு, ஒரு ரெண்டு பேரும் சகித்துட்டு போயிடணும். அப்ப வந்து கோல், இதனால நிறைய சண்டைகள் வந்துச்சுன்னா கோல் சொல்றது, புறம் சொல்றது, அவங்கள திட்டுவது, அசிங்கமா பேசுவது, ஆபாசமா பேசுவது, இவன் புருஷனோட அவளை இழுத்து பேசுறது, அவன் புருஷனோட இவளை இழுத்து பேசுறது எல்லாம் வந்துருது அதுல. அப்ப இதெல்லாம் ஒரு பல தீமைகளுக்கு வழிவகுக்கிறதுனால பக்கத்து வீட்டுக்காரங்கள்ட்ட ஒழுங்கா நடந்துக்க என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உலகம் சொல்லாத ஒரு கோணத்துல சொல்றாங்க பாத்தீங்களா? அதாவது சொத்தை விற்கும் போது கூட அவன்கிட்ட முத கேட்டுக்க, அவன் என்ன சொன்ன பங்காளியா, அவன்கிட்ட கேட்கணும்னு அவசியம் இருக்குது. பங்காளிட்ட கேட்கணும்னு ஒரு அதிசயம் தனியா இருக்கிறது. பங்காளிட்ட கேட்க சொல்ற மாதிரி யார்கிட்ட கேட்க சொல்றாங்க? இந்த மாதிரி வந்து பக்கத்து வீட்டுக்காரன் கேளுன்னு சொல்ற அளவுக்கு ஒரு முக்கியத்துவம் இருக்கிறது. இது ஒரு தனித்து விளக்குகிறது.
அதே மாதிரி இந்த மாதிரி ஒரு சபையில உட்கார்ந்துருக்கிறோம். சபையில உட்கார்ந்துருக்கும் பொழுது நிறைய ஒழுக்கங்கள் எல்லாரும் சொல்லுவாங்க. சபையில் அமைதியா இருக்கணும், கூச்சல் போடக்கூடாது, குழப்பம் பண்ணக்கூடாது, சொல்றது ஒழுங்கா கேட்கணும், ஒரு கட்டுப்பாடோடு இருக்கணும். இதெல்லாம் உலகம் எல்லாரும் சொல்லக்கூடியதுதான். ஆனால் உலகமே சொல்லாத ஒரு சில விஷயங்களை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி காட்டுறாங்க. என்னது? ஒரு சபையில நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா இந்த உலகத்தை எவனுமே பேண மாட்டேங்கிறான். ஆள் பார்த்து என்ன செய்யணும், முக்கியமான ஆள் வந்துட்டான்னு வைங்களேன், அல்லு என்ன என்ன வந்து அவன் முன்னாடி தள்ளி விட்டு உட்கார்றது. ஒரு ஆள் முன்னாடி வந்து உட்கார்ந்துருப்பான். அவன் முன்னாடி வந்து முன்னாடி உட்கார தகுதி படைச்சவன் தானே. பின்னாடி வர்றவர் என்ன செய்வார்? முக்கியமான தலைவரா இருப்பாரு, அது ஜமாத்துக்கு இப்ப முத்தவள்ளியா இருப்பாரு, அல்ல அசர்த்தா இருப்பாரு. அவர் வருவாரா? இவன் உட்கார்ந்துருப்பானா, என்ன இங்கிட்டு வா, அங்க உட்கார்ந்துடுறது.